மிகவும் முக்கியமான மூச்சு பயிற்சி. உடம்பில் இருக்கின்ற தேவையில்லாத கொழுப்புகளை கரைக்கின்ற மூச்சு பயிற்சி. நல்ல அப்டமன் நன்றாக வேலை செய்யும். அந்த அப்டமனில் இருக்கிற கொழுப்பு, எக்ஸ்ட்ரா கொழுப்புலாம் கரையும். கான்ஸ்டிபேஷனை ரிமூவ் பண்ணலாம். கிட்னி ஃபங்க்ஷனை என்ஹான்ஸ் பண்ணி கிட்னி பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். நம்ம அதனுடைய உணர்வான பிராணனுடைய ஹீட்டை வந்து கிட்னி சைடு நல்லா உணர்ந்தோம்னா, முதுகுத்தண்டு சைடு வந்து உணர்ந்தோம்னா அங்கே கிட்னி இருக்கிற பிளாக்கேஜ் ரிமூவ் ஆகும். நல்ல ஃப்ளோ கிடைக்கும். யூரினரி ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். அப்போ நம்மளுடைய இந்த உடம்பினுடைய எசன்ஸ் ஆஃப் பேரண்ட்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது நம்மளை இங்கே பூமியில் கொண்டாந்து விட்ட தாய் தந்தையினுடைய ஆற்றலுடைய எனர்ஜி கிட்னியினுடைய ஜெனட்டிக்குடைய எசன்ஸ்மா. கிட்னி தான் எசன்ஸ் ஆஃப் லைஃப். அதை நம்ம என்ஹான்ஸ் பண்ணாதான் இந்த கூடு வந்து நன்றாக இயங்கும். கூடு நன்றாக இயங்கணும்னா கூட்டுக்குள்ளே வந்து என்ன இருக்குது? இதயம் இருக்கிறது, லங்ஸ் இருக்கிறது, அது கீழே வயிறு இந்த பக்கம் எல்லாமே இருக்குது. வயிறு இருக்குது, ஸ்பிளின் இருக்குது, எல்லாம் முக்கியமான உறுப்புகள். அந்த கூட்டுக்குள் இருக்கிற ராஜ உறுப்புகள், முக்கியமான உறுப்புகள் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்னா கீழே இருக்கிற கிட்னி ரெண்டும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும், பெருங்குடல் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும், கழிவு நீக்கப்படணும். யூரினரி வழியாக என்ன பண்ணணும்? வெளியே கழிவு நீக்கணும். சத்துக்கள் பரிமாற அப்டமன். இந்த அப்டமன் கிரந்தத்துக்கு பேர் விஷ்ணு கிரந்திமா. இந்த விஷ்ணு கிரந்தி நன்றாக இயங்குச்சுன்னா, பிரம்ம கிரந்தியை நல்லா ஹீட் கொடுத்தோம்னா விஷ்ணு கிரந்தி நன்றாக இயங்கும். நாபி சக்கரமா. இப்போ இதுக்கு ஒரு பிரீத்திங் இருக்குது, நல்லா கவனிக்கணும். ஒரு ஃபோட்டோ கொடுத்துருக்கேன். அது தீப்பிழம்பு சுவாசம்னு சொல்லுவாங்க. தீப்பிழம்பு வயிற்றுக்குள்ள வயிறு எரியாதன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே இதை பிரீத்திங்கில் வயிற்றுக்குள்ள ஒரு விறகு போட்டு ஒரு அடுப்பு, ஒரு பானை வைக்கிற மண்பானை, அதுக்கு பேர் வயிறு. அந்த மாதிரி ஃபீல் பண்ணிக்கணும். அங்கே என்ன பண்ணுறோம்? விறக வைக்கிறோம், பற்ற வைக்கிறோம், ஊதுறோம். அப்போ என்ன ஆகுது? தக தக கொஞ்சம் கொஞ்சமாக எரியுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து தக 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 தகன்னு ஹீட்டு கொடுக்கும். தக தக தகன்னு என்ன, மண்பானையெல்லாம் சூடாகும். அப்புறம் அங்கே இருக்கிற தண்ணியெல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிடும். அங்கே தண்ணியெல்லாம் கொதிக்க ஆரம்பித்து உள்ளுக்குள்ளுக்குள்ள சமைக்க ஆரம்பித்து அழகாக வந்து சோறு வடிக்கப்படுது. அங்கே ஆவிகள் மேலே வருது. அப்போ வந்து ஆவி மேலே வருது, பிராணசக்தி மேலே வந்து அப்படியே அது நீராக போய் வெளியே வருது. கரெக்டாக நீராவியாக வெளியே வருது. அப்போ ஆற்றல் எப்படி இருக்குது? சத்தம் கொடுக்குது. அதே ஃபீலில் இந்த பிரீத்திங் எக்ஸசைஸை கண்மூடி இமேஜின் பண்ணும். அதுக்கு பேர் விஷுவலைஸ் பிரீத்திங்பாங்க. விஷுவலைஸ் பிரீத்திங்கை அப்டமனை தான் நல்லா கவனிக்கணும். அங்கே ஒரு ஹீட்டை உணரணும். இந்த இதில் மூச்சை இன் பண்ணிட்டீங்கன்னா அப்டமனை அப்படியே இறுக்கி, பானையை இறுக்கி கீழே எப்படி பூமிக்கு அடியில் அப்படியே அடுப்பு மேலே வைப்போம் அது மாதிரி. அப்போ இடுப்புங்கிறது இந்த மூணு கல் மாதிரி நினச்சிக்கோங்க. அது மேலே ஒரு பானையை வைக்கிறது. அந்த அடிவயிறுடைய பானையாட்ட சுருட்டி அதில் நிறைய என்ன பண்ணணும்? காற்றை பிடித்து வைக்கணும். காற்றை இழுக்கும் போது என்ன கான்செப்ட்னா நிறைய அது ஊதுறோன்னு அர்த்தம். அங்கே ஊதி எனர்ஜி கொடுக்கும்போது நிறைய எரியதை ஃபீல் பண்ணிட்டே இருக்கும். அங்கக்குள்ளே வந்து ஃபீல் அப்படி ஹீட்டை உணரணும், நெருப்பை உணரணும். அங்கே ஒரு எரிஞ்சிட்டு இருக்கிறது மாதிரி இமேஜின் பண்ணி அப்படியே அது மேலே ஜுவாலையாக வந்து வாய் வழியாக விட்டுரும். பிரீத்திங் புரியுதுங்களா? அதான் அங்கே போட்டிருக்கேன். அது வந்து வயிறு, அந்த இடுப்புனுடைய அந்த லேயர் இருக்குல்ல, அந்த இடுப்பு மேலே அந்த லேயர் அப்டமன் கீழே அழகான அந்த லேயர் தான் அடுப்பு அந்த அடுப்பு உட்கார அந்த பானை வைக்கிற இடம். சரிங்களா? அடி வயிற்று கொழுப்பை கரைக்கும் சுவாசம். வெளிமூச்சு பாருங்க, உள்மூச்சு இழுத்து ஹோல்டு பண்ணணும். அதை இமேஜின் பண்ணிக்கோங்க. ரைட் சைடில் எழுதியிருக்கேன். வெளிமூச்சு புகை வெளியே தீ போவதாக. இப்போ சிறுநீர் கழிக்கிறாங்க. சிறுநீர் கழிச்சோன்னே, சிறுநீர் கழிச்சு முடிச்சிருக்கும் போது ஒரு உருக்கம் மேல் நோக்கி வந்து என்ன பண்ணுவோம், இறுக்கி மேலே வந்து மேல் நோக்கி இறுக்குவோம். அது மாதிரி வெளி விடணும். சரிங்களா? அப்போ அது அந்த அந்த சிறுநீர் கழிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணுறோமோ அதே மாதிரி பிரீத் அவுட் பண்ணணும். சரிங்களா? உங்கள் வயிற்றில் நெருப்பு எரிவதை கற்பனை செய்து கொள்ள வேண்டும். சரியா சொல்லிட்டேனா? நன்றாக அமர்ந்து கொள்ளுங்கள். இரண்டு கைகளையும் தொப்புள் இடத்தில் பக்கவாட்டில் இருபுறமும் வைத்துக் கொள்ள வேண்டும். பானையை பிடிச்ச மாதிரி அப்படி வச்சுக்கிறேன். சரிங்களா? காமிக்கிறேன். சரியா? நன்றாக தொப்புள் ஸ்தானத்தில் பக்கவாட்டில் வச்சுக்கணும். மனம் கற்பனை 5 நிமிடம் அவ்விடத்தில் சிறிதாக கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கிறேன். பிரீத்திங் பண்ணி பிரீத்தின் பிரீத் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நெருப்பு வந்து அங்கே தீ குச்சி வச்சு பத்துற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிறேன். நெருப்பு அடுப்பு மேலே வச்சுட்டேன், அங்கே தீ எரியற மாதிரி கற்பனை பண்ணிக்கிறேன். ஓகேவா? மனம் கற்பனை செய்து அங்கே கண்ணை மூடிக்கிட்டு கற்பனை பண்ணணும். மூச்சை இழுக்கணும். அங்கே வந்து ஊதுறேன், ஊதுகுழல் மாதிரி காற்று கொடுக்குறேன். பிராணனை கொடுக்கும் பொழுது எரிகிற ஆரம்பிக்குது. சரியா? தீயை எரிய விடமும். மூச்சை இழுக்கும் போது உடல் பின்னோக்கி போகணும். எப்படின்னா பின்னோக்கி போகணும், வயிறு வந்து முட்டியாட்டம் முன்னாடி வரணும். சரிங்களா? வந்து உங்கள் வயிற்றில் உள்ள நெருப்பின் தீப்பிழம்புகளில் நீங்கள் இழுக்கும் பிராணன் வைத்து எரிக்க முடிஞ்ச அளவுக்கு எரிக்கிறேன்னா என்ன, நம்ம அடக்கிற அளவுக்கு, அவங்க அவங்களுடைய அடக்கிற அளவுக்கு தான் அடைக்கணும். முடியாத அளவுக்கு விட்டுறணும். அந்த ஜுவாலையை வெளியே விடணும்னு அர்த்தம். அது வரைக்கும் அடக்கி வச்சிருக்கணும்னு அர்த்தம். இல்லை கவுண்ட் கிடையாது. அவங்க அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை பொறுத்து அடக்கி வைக்கணும். பரவு விடவும். இது மேல் நோக்கி தீப்பிழம்பாக வருவதாக நினைத்து வாய் வழியாக இப்படி ஊதணும். புரியுதுங்களா? ஊதி தொடர்ந்து செய்ய. இதை 24 மினிட்ஸ் செய்யலாம். 24 மினிட்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. அப்டமனில் எவ்வளோ ஹீட் ஜென்ரேட் ஆகுதுன்னு பாருங்கள். ஓவர் ஹீட் ஆனவங்க ஒரு துண்டில் பனிக்கட்டி தண்ணியை வச்சு நல்லா ஹீட் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. ஹீட் அப்பப்போ எடுத்துக்கலாம். ஆனால் பேர்ன் ஆகும், எனர்ஜி கிடைக்கும், உடம்புக்கு உறுப்புகளெல்லாம் தூண்டப்படுகிறது. ஒரு அற்புதமான உறுப்புகளை ரெடி பண்ணக்கூடிய, கிட்னியை ரெடி பண்ணக்கூடிய, சிறுகுடல் ரெடி பண்ணக்கூடிய, பெருங்குடல் ரெடி பண்ணக்கூடிய, நாபி சக்கரத்தை ரெடி பண்ணக்கூடிய, அதுலேருந்து லிவர் டாக்ஸின் எல்லாமே ரெடி ஆயிடும். சரிங்களா? பிராணனை பண்ணுற ஒரு அற்புதமான பயிற்சி செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. சரியா? சேர்ல உட்காந்துட்டே பண்ணலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, கீழே காமிக்கிறேன். அடி வைத்தேன். ஓகே, பாருங்க, இந்த இடம் இதான நாபி, இப்படி வச்சுக்கிறேன். ஓகே, வயிறு பாருங்க, இதோட புரியுது புரியுது. இப்போ பிரீத்தின் பண்ணிட்டேன்.
பிரீத் அவுட் பண்ணிட்டேன். புரியுதா? இப்படியே வச்சுக்கணும். இப்போ அடுப்பு ஃபீல் பண்ணுறேன், கொஞ்சம் நேரம் ஃபீல் பண்ணுறேன், எதுவுமே இல்லாமல் கண்ணை மூடி ஃபீல் பண்ணுறேன். அங்கே எரியுது, எரியிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிறேன். அதப்பெல்லாம் வைக்கிறேன். எரிய ஒரு தீபம் 2-3 தீபத்தை வச்சு எரிக்கிற மாதிரி, விறகு வச்சு எரிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிறேன். ஓகேவா? அப்புறம் இன் பண்ணுறேன். இன் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இப்போ இறுக்கத்தை இங்கே வரைக்கும் இருக்க கொண்டாடுறேன். இறுக்கத்தை கீழ் நோக்கி அமுத்துறேன். கண்ணை மூடி ஃபீல் பண்ணுறேன். உள்ளே எரிஞ்சிட்ருக்கு. அழுத்தம் கொடுக்குறேன் இங்கே இடுப்பில். அப்படி பானையை தூக்கி வச்சு இருக்கிறேன், அவ்வளோதான். மைண்டு பூரா எனது எரியுது உள்ளுக்குள்ளே. ஒரு அடுப்பு எரிஞ்சிட்ருக்கு ஆனந்தமாக. நமக்கு ஆனந்தம் கொடுக்குற அடுப்பு அது. அவர் என்ன பண்ணுறேன், உள்ள போயிடுச்சா, ஊதிட்டேன். புரியுதுங்களா? வச்சாச்சு. நம்ம எவ்வளோ ஹோல்டு பண்ணோமோ அவ்வளோக்கு அது எனர்ஜி கிடைக்கும். பிரீத் அவுட் வந்து வாய் வழியாக விட்றேன், பிரீத்தின் மூக்கு வழியாக இழுக்கிறேன். இழுக்கும் போது என்ன சொல்லியிருக்கேன், பின்னாடி சாஞ்சுக்கிறேன். அடுப்பு இருக்குது, அடுப்பு இங்கே மேலே இருக்குது, பானையாட்டம் இருக்குது, பானையை வச்சுட்டேன், கொதிக்குது, நெருப்பு எரியுது. அந்த பானைக்குள்ளே நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு, இதுக்குள்ளே நெருப்பு இருக்குது. புரியுதுங்களா? ஊதுற ஜுவாலை வெளியே வருது, மூக்கு வழியாக இழுக்கிறேன், பின்னாடி போய்க்கிறேன். ஃபீல் ஜுவாலை வந்து வாய் வழியாக வெளியே வருது. பிராணனை கொடுக்குறேன், அடுப்பு எரியறதுக்கு பிராணன் போகுது. வாய் வழியாக ஊதி விட்டுறேன். பின்னாடி போயிட்டு பாருங்க. ஓகே, பானையாட்டு இருக்கா, ஃபீல் பண்ணுறேன். உள்ளுக்குள்ள அப்படியே பிராணன் வந்து அப்படியே ஹீட்டை ஜென்ரேட் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோ நேரம் வச்சுட்டு புரியுதுங்களா? இப்போ காமிக்கிறேன். ஓகே, புரிஞ்சுக்கிட்டீங்களா? பாருங்க. அப்போ பானை மாதிரி வச்சாச்சு. என்னோட மைண்டு பூரா அந்த பானையில தான் இருக்குது, அங்கே எரிஞ்சிட்டு இருக்கிறது ஃபீல் பண்ணுறேன்.
அப்படியே புழிஞ்சு வெளியே தள்ளுறேன். அப்படியே ஜுவாலை இது வழியாக வருது, ஹீட்டாக வருது. நிறையா ஊதி பிராணனை கொடுக்கும்போது எரியுது ஜுவாலை, அப்படியே எரிஞ்சு மேலே வருது. அப்போ ஹீட்டை உணரணும். அடி வயிற்றுல ஹீட்டு எரிஞ்சு எரிஞ்சு அடுப்பெரியிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்கும். அந்த அடுப்போடைய ஆற்றல் வெப்பத்தை உணர்ந்து உணர்ந்து ட்ராவல் பண்ணி பழகணும். அப்படியே அப்டமன் பூரா ஹீட் ஆனோடனே அந்த எக்ஸசைஸ் முடிச்சிடலாம். 10 நிமிஷம் 15 நிமிஷம் பண்ணுங்க. இடையில எம்டி ஸ்டொமக்கில் பண்ணுங்க, கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கணும். ஓகேவா? பண்ண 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 அப்டமனுக்கு பிரச்சனை பூரா சால்வ் ஆயிடும். யூரினரி ட்ராக் பிரச்சனை சரியாகும். கிட்னியை ரெடி பண்ணலாம், ஜஸ்ட்டை ரெடி பண்ணலாம். அப்படியே அந்த ஹீட்டை வந்து ட்ராவல் பண்ணி உணரணும். ஹீட் அப்டமனில் அக்னி, இந்த அக்னி என்பது நம்ம உயிர். அக்னிக்கு கீழே அபானன் இருக்கிறான். அப்போ அபானனோடு சேர்ந்து அக்னியை எரிய விடும் பொழுது பிராணன் ஊதி அபானனை அங்கே ஹீட்டை ஜென்ரேட் பண்ணி ரொம்ப இது பண்ணும்போது அடிவயிறு ஹீட் ஆகி அப்படியே மேலே வந்து ஹீட்டை பூரா வெளியே எடுத்துட்டு குளிர்ச்சியானது உள்ளே இழுக்கிறேன். குளிர்ச்சி ஹீட்டு, குளிர்ச்சி ஹீட்டு, அப்படியே ஆனந்தம் கொடுக்கும். கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பே எனர்ஜெட்டிக் ஆயிரும். ஓகே, இந்த மாதிரி செய்யுங்க. இடையில கேப் கிடைக்கும்போது பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் பண்ணிவிட்டு 24 மினிட்ஸ் வரைக்கும் பண்ணிகிட்டே வாங்க. கேப் கொடுத்து பண்ணிக்கிட்டே வாங்க. ஹீட் ஜென்ரேட் ஆகிறது உணர்வீங்க. அந்த ஹீட்டை பிடிச்சிட்டிங்கன்னா you are அக்னியை பிடிச்சிட்டிங்க, அபானனை உணர்ந்துட்டீங்க. அந்த அபான சக்தி என்ன பண்ணுறோம், கீழ் நோக்கி போகும். அந்த அக்னியை வந்து மறுக்கா ஊதி வெளியெடுக்கிறேன். ஓகே, நன்றி.